கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 23வது வாரம் புதன்கிழமை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 வார்த்தைகள் 20-26 முடிய. ஆசி பெற்ற மக்களாய் வாழ்வோம். இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலே நாம் வாழ்கின்ற பொழுது ஆண்டவருக்கு ஏற்ற மக்களாக வாழவும், ஆண்டவரை தேடுகின்ற மக்களாக இருக்கவும், ஆண்டவரை அன்பு செய்கின்ற மக்களாகவும் இருக்கின்ற பொழுது நம் வாழ்விலே ஆசீரும் ஆண்டவரை விட இந்த அகிலத்தையும் இந்த அகிலத்தினுடைய பொருட்களையும் மனிதர்களையும் தேடுகின்ற பொழுது இறைவனுடைய கிருபைகளை பெறாத நிலைகளிலும் நாம் வாழ்வோம் என்பதை எத்தனையோ உதாரணங்கள் வழியாக விவிலியத்திலே நாம் படிக்க கேட்டிருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே இயேசு ஆசி பெற்ற மக்களுக்குரிய வாழ்வு பற்றியும் ஆண்டவருடைய ஆசி பெறாத மக்களுடைய நிலையை பற்றியும் மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். இன்றைய நற்செய்தி நாம் மத்தேயுனுடைய நற்செய்தியோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது மலை பிரசங்கமாக இருந்தது. இங்கே லூக்கா நற்செய்தியிலே சமவெளி பிரசங்கமாக மாறுகின்றது. மலை பிரசங்கத்திலே வெறும் ஆசீர் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே ஒவ்வொரு ஆசீரோடு கூட அதற்கான எதிர்மறையான சாபமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நற்செய்தியை நாம் மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது அது நமக்கு ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த உலகம் ஆசீர்வாதமாக கருதுகின்ற செல்வம், செழிப்பு, நிறைவு, மகிழ்ச்சி இதையெல்லாவற்றையும் கடவுள் எதிர்மறையாக சொல்வதாக இருக்கும். அதே போல இந்த உலகத்தினுடைய துன்பங்களாக வேதனைகளாக நாம் நினைக்கின்ற ஏழ்மை, பட்டினி, அழுகை, புறக்கணிப்பு இவையெல்லாம் ஆசையின் பாத்திரங்கள் என்று சொல்லி இயேசு சொல்லுகின்றார். ஏசாயா 55:8 படிக்கின்ற பொழுது, உங்களுடைய எண்ணங்கள் என்னுடைய எண்ணங்கள் அல்ல, உங்களுடைய வழிமுறைகள் என்னுடைய வழிமுறைகள் அல்ல. எவ்வாறு மண்ணுலகிலிருந்து விண்ணுலகம் மிக உயர்ந்திருக்கின்றதோ அதை போலவே உங்களுடைய வழிமுறைகளிலிருந்து என்னுடைய வழிமுறைகள் வேறுபட்டவை என்று கடவுள் சொல்லுவாரே, அதை போல இந்த உலகத்தின் மதிப்பீடுகளாக கருதப்படுகின்ற செல்வங்கள் அனைத்தும் ஆண்டவர் பார்வையிலே குப்பை. எனவேதான் பவுலடியார் சொன்னார் பிலிப்பியர் 3:8, ஆண்டவரே உம்மை ஆதாயமாக்கிக் கொள்ள மற்ற அனைத்தையும் இந்த உலகம் பெருமையாக ஞானமாக அனைத்து மேன்மையாக கருதுகிற அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொன்னார். ஆம் அன்பு சகோதரமே, இன்றைய நற்செய்தி நாம் மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு எதிர்மறையான எண்ணம் தோன்றலாம். கடவுள் செல்வத்தை வெறுக்கின்றாரா, செல்வரை வெறுக்கின்றாரா, இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சியோடு இருக்கிற மக்களை வெறுக்கின்ற சொல்லி பார்க்கின்ற பொழுது அப்படி அர்த்தம் அல்ல. இயேசு செல்வத்தையோ செல்வர்களையோ வெறுக்கிறேனில் இயேசு வாழ்ந்த பொழுது எத்தனையோ செல்வருடைய இல்லத்திற்கு சென்றிருக்கின்றார், அவர்களோடு உணவருந்தி இருக்கின்றார், அவர்களை அழைத்திருக்கின்றார். ஆக இயேசு செல்வத்தையோ செல்வங்களையோ செல்வர்களையோ வெறுக்கவில்லை. அதே போல மகிழ்ச்சியோடு நிறைவாக இருக்கிற மக்களையும் இயேசு வெறுக்கவில்லை, அவர்களை சபிக்கவில்லை. எனில் இயேசு இந்த உலகில் பிறந்த பொழுது சொல்லப்பட்டது எல்லா மக்களுக்கும் மாபெரும் மகிழ்ச்சி என்று சொல்லி. யோவான் புத்தகம் 16 படிக்கின்ற பொழுது இயேசு சொல்வார், உலகம் தர முடியாத அமைதியை மகிழ்ச்சி நான் உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் என்னை மீண்டும் காணுகின்ற பொழுது மகிழ்ச்சி அடைவீர்கள், அதை உங்களிடமிருந்து யாரும் பிரித்து விட முடியாது. ஆக நிறை மகிழ்ச்சியை கொடுப்பது இயேசுனுடைய காரியமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது ஏன் இயேசு இங்கே இந்த உலகம் ஆசீர்வாதமாக கருதுகின்ற செல்வங்களை, மகிழ்ச்சியை, புகழ்ச்சியை சாபமாக கடவுள் என்று பார்க்கின்ற பொழுது செல்வர்களுடைய கவனமும் கண்ணோட்டம் முழுவதும் எப்பொழுதுமே பணத்தின் மீதே இருக்கும். மத்தேயு நற்செய்தி 6:21 படிக்கின்ற பொழுது உங்கள் செல்வம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்ற வார்த்தை கேட்டார் போல அவருடைய கவனம் முழுவதுமாக செல்வத்திலே இருக்கும். அது எப்படி இன்னும் பன்மடங்காக பெருக்கலாம், இதை பயன்படுத்தி இன்னும் எப்படி செல்வனாக மாற்ற முடியும் என்கின்ற எண்ணம், இந்த செல்வம் கையை விட்டு விலகாமல் இருக்க நான் எப்படியெல்லாம் அதை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த கவனம், இதிலேயே அவனுடைய செயல்பாடு முழுவதும் இருக்கும். லூக்கா நற்செய்தி படிப்பதை அறிவற்ற செல்வன், செல்வனுடைய கவனம் முழுவதும் பணத்தின் மீதே செல்வத்தின் மீதே இருக்கும். அவர்களுக்கு காசு தான் ஃபர்ஸ்ட், கடவுள் நெக்ஸ்ட், கடவுள் இரண்டாம் பட்சமாக தள்ளப்பட்டார். செல்வத்தின் மீது கண்களை பதிய வைத்து இறை ஆட்சியை புறக்கணிக்கின்றவர்களை தான் இயேசு சபிப்பதாக இருக்கின்றது. செல்வரான இளைஞனைப் போல இறை ஆட்சியின் மதிப்பீடுகளுக்கு மேலாக தன்னுடைய செல்வத்தை முன்னிலைப்படுத்தினார். இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். அதோடு கூட அவர்கள் இந்த உலகிலே எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நல்லதுதான், கடவுள் இந்த உலகை ஆண்டு அனுபவி என்று சொல்லித்தான் இந்த உலகத்தை படைத்தார். ஆனால் அந்த செல்வரும் லாசர் உவமையிலே நாம் படிக்கின்ற பொழுது, லாசர் தேவையிலே இருக்கின்ற பொழுது அவனை கண்டுகொள்ளாமல் எல்லாவற்றையும் அனுபவித்தான். தொடர்ந்து வருகின்ற வரிகளை படிக்கின்ற பொழுது அந்த செல்வனுக்கு ஆபிரகாம் சொல்லுகின்ற வார்த்தை, நீ மண்ணுலகில் இருக்கின்ற பொழுது எல்லாவற்றையும் நீ அனுபவித்தாய், எல்லா சுகங்களையும் பெற்றாய், இவனோ துன்பங்களை மட்டுமே அனுபவித்தான் என்று சொல்லுவார். ஆக இந்த உலகிலே கொடுக்கப்பட்ட ஆசீரை பிறரோடு பகிர்ந்துக்கணும், பிறருக்கு துணை புரியணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வராத செல்வர்களையே கடவுள் சபிப்பதாக இருக்கின்றது. இந்த செல்வத்தின் வழியாக வருகின்ற மகிழ்ச்சி, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் செல்வனாக இருக்கின்றேன் ஆக என்று சொல்லிக்கொண்டு இயலாமையிலும் இல்லாமையிலும் பலவீனத்திலும் வறுமையிலும் வாடுகின்றவர்களை பார்த்து சிரிக்கின்றவர்களை, அவர்களை பார்த்து எள்ளி நகையாடுகின்றவர்களைத்தான் இப்போது சிரிப்பவர்களே நீங்கள் அழுவீர்கள் என்று சொல்லி, எப்பொழுது? நரகத்திற்கு செல்லுகின்ற பொழுது, மறு உலக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளாமல் தவிக்கின்ற பொழுது அழுவோம் என்கின்ற அந்த ஒரு செய்தியை சொல்லுகின்றார். இயேசுவுக்கு பின்னால் ஆதி திருச்சபையிலே மக்கள் மிகவும் துன்புற்று கொண்டிருந்தார்கள். கடவுளுக்காக, இயேசுவின் மதிப்பீடுகளுக்காக, நற்செய்தி வாழ்விற்காக, தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டதற்காக பல துன்பங்களை அனுபவித்தார்கள், புறக்கணிக்கப்பட்டார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்கள் சமய வழிபாடுகளிலே பங்கெடுக்க முடியாது, பொது கூட்டங்களிலே பங்கெடுக்க முடியாது. அவர்கள் உடைமைகள் பறிக்கப்பட்டன, அவர்கள் உயிர்கள் பறிக்கப்பட்டன. தன் உயிரை காத்துக்கொள்ள வேண்டும், தன் உடைமைகளை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசுவை மறுதளித்தவர்கள் இருந்தார்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருந்தார்கள். அவர்களை பார்த்து சொல்லுங்கள், இப்பொழுது புகழ்ச்சியில பதவிக்காகவும் பட்டத்திற்காகவும் எல்லா விதமான இந்த உலக ஆசைக்காகவும் நீங்கள் ஆண்டவரை புறக்கணித்து புகழின் உச்சிக்கு சென்று கொண்டிருப்பவர்களே, நீங்கள் இகழ்ச்சிக்கு உள்ளாவீர்கள் என்று சொல்லுகின்றார். ஆக இந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது செல்வர்கள் செல்வத்தில் கண்களை பதிய வைக்கின்றார்கள். செல்வத்தின் மீது வருகின்ற, செல்வத்தினால் வருகின்ற இன்பத்திலே மகிழ்ச்சி கொண்டு பிறர் இழிவாக நினைத்து அதிலே மகிழ்ச்சியுற்றவர்கள். இந்த உலகிலே வாழ்கின்ற பொழுது எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொண்டு பட்டினியாக இருக்கின்ற மக்களை கண்டுகொள்ளாதவர்கள். இயேசுவின் நற்செய்திக்காக எதையும் இழக்க முன் வராமல் பட்டங்களையும் பதவிகளையும் இயேசுவை புறக்கணிப்பதன் வழியாக பெற்றுக்கொண்டவர்கள். இப்படி வாழ்ந்த மக்களைத்தான் இயேசு சொல்லுகின்றார், உங்களுக்கு சாபம் என்று சொல்லுகின்றார். அதற்கு எதிர்மறையாக வருகின்ற போது ஏழைகள் ஆண்டவரையே நம்பி இருப்பவர்கள், ஆண்டவரை மட்டுமே சார்ந்திருப்பவர்கள். ஏழை கைம்பினுடைய உவமை, தன்னிடம் இருந்த 2 செப்பு காசையும் காணிக்கையாக போட்டுவிட்டு ஆண்டவரை நம்பி இருந்தார், கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்று சொல்லி. அதே போல ஆண்டவரை தேடுகின்றவர்கள், அழுகின்றவர்கள் யாரெல்லாம் தன் துன்பத்தை கண்டு துயரத்தை கண்டு வேதனையிலே அழுபவர்களாக இருப்பார்கள், தன்னுடைய கஷ்டங்களை நினைத்து அழுபவர்களாக இருப்பார்கள், தன் நிலையை கண்டு அழுபவர்களாக இருப்பார்கள். இந்த நிலையிலே ஆண்டவரே நீரே எனக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு ஜெபிப்பவர்களாக இருப்பார்கள். அதோடு கூட ஏழைகள் தன்னுடைய நிலைக்கு பாவம்தான் காரணம் என்று சொல்லி தன் பாவங்களுக்காக அழுபவர்களாக இருப்பார்கள். இப்படி அழுபவர்களை பார்த்துதான் எரேமியா புத்தகத்திலே கடவுள் சொல்வார், அழாதே, அழுகை நிறுத்து, உன் அழுகையை அக்களிப்பாக மாற்றி போடுவேன் என்று சொன்னார். உன்னுடைய கண்ணீரை எல்லாம் என் தோற்பைக்குள்ளே சேர்த்து வைத்திருக்கிறேன், நீர் கண்ணீர் வடித்த நாட்களுக்கு மேலாக உனக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பேன் என்று சொன்னார். எதற்காக? தன் துன்பத்தின் மத்தியிலே இறைவனை நம்பி இறைவன் கரங்களை ஒப்பு கொடுத்து தன் பாவங்களுக்காக மனம் வருந்தி அழுகின்றவர்களை. புறக்கணிக்கப்படுதல் இயேசுவின் பெயருக்காக, இயேசுவின் நற்செய்திக்காக, நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்காக புறக்கணிக்கப்படுகின்றவர்கள், துன்புறுத்தப்படுகின்றவர்களுக்கு ஆசீர் என்று கூறுகின்றார். இங்கே ஏழைகள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பட்டினியாக கிடப்ப எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அழுபவர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லவில்லை. மாறாக தன் சீடர்கள் பக்கம் கண்களை பதித்து, ஏழைகளே நீங்கள் பேறு பெற்ற அப்படி என்றால் ஆண்டவரை பின்பற்றி அவருடைய சீடத்துவத்திலே வாழ்ந்து அதற்காக ஏழையாக துன்புற்று அழுது பட்டினி கிடந்து வேதனை அனுபவிக்கின்ற மக்கள் பேறு பெற்றவர்கள். சீடர்களாக இருப்பதாக சொல்லிக்கொண்டு செல்வத்தின் மீதும் பிறருடைய இகழ்ச்சியில் மகிழ்ச்சியையும் பிறருடைய தேவையில் உதவாமலும் இந்த உலகத்தினுடைய இன்பங்களில் திளைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் சாபம் என்று சொல்லுகின்றார். ஆகவே அன்பு சகோதரமே, வாய்ப்பு நம்முடைய கரங்களில் இருக்கின்றது. நாம் ஆசி பெற்ற மக்களாய், ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாய், அவருடைய சீடத்துவத்தில் பங்கெடுக்கப்பட்ட மக்களாய் இருக்கின்றோம். ஆண்டவரை தேர்ந்தெடுத்ததினாலே எத்தனை நேரங்களிலே இந்த நற்செய்தியில் கொடுக்கப்பட்டதை போல ஏழ்மையும் வறுமையும் பட்டினியும் அழுகையும் புறக்கணிப்பும் துன்பங்களும் சிலுவைகளும் நம்மை சூழ்ந்து வருகின்ற பொழுது மனம் சோர்ந்து போய்விடக்கூடாது என்பதையும், இந்த சூழ்நிலைகளிலே கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார் என்கின்ற ஒரு உன்னத செய்தியையுமே இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இப்போது நாம் துன்புறுகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் நமக்கு விண்ணக வாழ்வின் மாட்சிமை பெற்றுக் கொடுக்கின்ற ஆசீராக இருக்கும். இப்பொழுது நாம் கடந்து போகின்ற ஒவ்வொரு புறக்கணிப்புகளும் வேதனைகளும் நம்மை விண்ணகம் ஆண்டவரோடு இணைக்கின்ற ஒப்பற்ற ஒரு வழியாக அமைந்திடும். ஆகவே இயேசுவிற்காக, நற்செய்தி வாழ்வுக்காக வருகின்ற துன்பங்களை நாமும் முகமலர்ச்சியோடு ஏற்றுக்கொள்வோம். நிச்சயமாய் கடவுள் இந்த நிலைகளை நம் விண்ணக வாழ்வின் ஆசீராக நமக்கு மாற்றிக் கொடுப்பார். விண்ணகத்திலே எந்நாளும் நிலைத்திருக்கின்ற பேறு பெற்ற ஆசி பெற்ற மக்களாய் நம்மை வாழச் செய்வார். அதற்காக அருள் வேண்டுவோம், இறை துணையை நாடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன். என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன். உன்னை விட்டு விலகிடாமல் உன்னோடு என்றும் இருப்பேன். உன்னை கைவிடாமல் உனக்கு துணை இருப்பேன். இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன். என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன்.